அக்னிக்குரிய மேஷராசி நேயர்களே, 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கையையும் பல ஏற்றங்களையும் தரவிருக்கும் ஒரு திருப்புமுனையாக அமையப்போகிறது. ராசிநாதன் செவ்வாயின் ஆதிக்கம் மற்றும் முக்கிய கிரகங்களான குரு, சனி மற்றும் ராகு கேதுவின் சஞ்சாரம் உங்கள் நிதி, தொழில், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியனற்றில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறது. இந்த காலகட்டத்தில் குருவின் சிறப்பான பார்வை உங்கள் திருமண பாக்கியம் மற்றும் லாபஸ்தானத்தின் மீது விழுகிறது. இது உங்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்தவும் கனவுகளை நனவாக்கவும் உதவப் போகிறது. 2026இல் உங்கள் ராசிக்கு வரப்போகும் கோடி புண்ணியம் தரும் குருவின் பார்வையை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள நீங்கள் தயாரா? திருமணம், தனலாபம், வெளிநாட்டு யோகம் என உங்கள் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை எப்படி எழுத வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள நீங்கள் அவசியம் கேட்க வேண்டிய 20 முக்கிய கேள்விகளும் அதற்கான ஜோதிட விளக்கங்களும் இங்கே உங்களுக்காக.
2026ஆம் ஆண்டில் என் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியை தருமா?
ஆம், இந்த ஆண்டு முயற்சிகளில் வெற்றி காணும் ஆண்டாக இருக்கும். குறிப்பாக குருவின் பார்வை உங்கள் பாக்கியஸ்தானம் 9வது வீடு மற்றும் லாபஸ்தானத்தின் 11வது வீடு மீது இருப்பதால் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் சாதகமான பலன்களையும் லாபத்தையும் தரும்.
இந்த வருடம் என் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும்? ஏதேனும் பெரிய பாதிப்புகள் ஏற்படுமா?
ஆரோக்கியம் பொதுவாக சீராக இருக்கும். இருந்தபோதிலும் குரு மூன்றாம் வீட்டில் சஞ்சரிப்பதால் ஆண்டின் சில மாதங்களில், குறிப்பாக செவ்வாய் பலவீனமாக இருக்கும் April, May, September, October, November, தூக்க பிரச்சினைகள், கால் தொடர்பான பிரச்சினைகள் அல்லது ஏற்கனவே உள்ள உடல்நலப் பிரச்சினைகளில் அதிக கவனம் தேவை. யோகா மற்றும் தியானம் செய்வது நல்லது.
குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடைபெறுமா?
ஆம், குருவின் பார்வை உங்கள் குடும்பஸ்தானம் மற்றும் திருமணஸ்தானத்தின் மீது இருப்பதால் குடும்பத்தில் சுப காரியங்கள், திருமணம், குழந்தை பாக்கியம் போன்றவை நடப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக உள்ளன.
வெளிநாடு செல்வது அல்லது நீண்ட தூர பயணங்கள் மேற்கொள்வது சாத்தியமா?
தொழில் வளர்ச்சிக்கு உகந்த நேரம் இது. உங்கள் பணியில் குறிப்பிடத்தக்க வளர்ச்சி தெரியும். மேலதிகாரிகளின் ஆதரவும் சக ஊழியர்களுடன் நல்ல உறவும் இருப்பதால் எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம்.
திருமண வயதில் உள்ளவர்களுக்கு இந்த ஆண்டு திருமணம் கைகூடுமா?
குருவின் பார்வை உங்கள் திருமணஸ்தானத்தின் 7வது வீடு மீது நேரடியாக இருப்பதால் திருமணத் தடை நீங்கி திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு இந்த ஆண்டு அதிகமாக உள்ளது. பொருத்தமான வரன் தேடி வரும்.
என் தொழிலில் இந்த ஆண்டு முன்னேற்றம் இருக்குமா? பதவி உயர்வு கிடைக்குமா?
ஆம், குருவின் பார்வை பாக்யஸ்தானத்தின் 9வது வீடு மீது இருப்பதால் தொழில், உயர்கல்வி அல்லது புனித யாத்திரை போன்ற காரணங்களுக்காக நீண்ட தூர பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வது சாத்தியமாகும்.
வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு லாபம் எப்படி இருக்கும்?
வியாபாரிகளுக்கு இந்த ஆண்டு அமோகமான காலமாக இருக்கும். லாபஸ்தானத்தில் உள்ள ராகு மற்றும் குருவின் பார்வை லாபஸ்தானத்தில் இருப்பதால் பணப்புழக்கம் சீராக இருக்கும். எதிர்பாராத லாபமும் கிடைக்கும்.
2026ஆம் ஆண்டில் என் நிதி நிலைமை எப்படி இருக்கும்? சேமிப்பு அதிகரிக்குமா?
நிதி நிலைமை மிகவும் சிறப்பாக இருக்கும். உங்கள் முதலீடுகளிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும். வங்கி இருப்பு மேம்படும். சேமிப்பையும் முதலீடுகளையும் அதிகரிக்க முடியும்.
புதிய முதலீடுகள் செய்யலாமா? எதில் முதலீடு செய்வது லாபகரமாக இருக்கும்?
புதிய முதலீடுகளை செய்யலாம். குறிப்பாக லாபஸ்தானத்தில் உள்ள ராகுவின் சஞ்சாரத்தால் திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உள்ளன. ரியல் எஸ்டேட் மற்றும் தொழில் சார்ந்த முதலீடுகள் குறித்து சிந்திக்கலாம்.
கடன் பிரச்சனைகளிலிருந்து விடுபட முடியுமா?
ஆம், ஆண்டின் பல கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் கடன் சுமையிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். வட்டிக்கு வட்டி கட்டி மீள முடியாமல் தவித்தவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடும் காலம் இது.
மாணவர்கள் இந்த ஆண்டு கல்வியில் சிறந்து விளங்க முடியுமா?
ஆம், மாணவர்களுக்கு இது சாதகமான காலமாக இருக்கும். குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு கிடைக்கும். கூடுதல் மதிப்பெண்கள் பெற்று கல்வியில் முன்னேற்றமடைய முடியும்.
என் பிள்ளைகளின் எதிர்காலம் அல்லது முன்னேற்றம் எப்படி இருக்கும்?
பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். அவர்களின் திருமண முயற்சிகளும் கைகூடும். எனினும் ஐந்தாம் இடத்தில் கேது சஞ்சரிப்பதால் பிள்ளைகள் விஷயத்தில் சில சமயங்களில் குழப்பமான சூழல் ஏற்படலாம்.
குழந்தை பாக்கியத்திற்காக முயற்சிப்பவர்களுக்கு இந்த ஆண்டு சாதகமாக இருக்குமா?
ஆம், குருவின் பார்வை குடும்பஸ்தானம் மற்றும் திருமணஸ்தானத்தின் மீது இருப்பதால் உரிய மருத்துவ ஆலோசனையுடன் முயற்சிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளன.
என் வாழ்க்கை துணையுடனான உறவு எப்படி இருக்கும்? அந்யோன்யம் அதிகரிக்குமா?
திருமண வாழ்க்கை இனிமையாக இருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் கூடும். நல்ல புரிதல் இருக்கும். ஒருவருக்கொருவர் பாசம் மற்றும் நம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள்.
உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் இருந்த பகை மறையுமா?
ஆம், நெருங்கிய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுடன் ஏற்பட்ட விரோதங்கள் மறையும். விலகிச் சென்ற உறவினர்கள் விரும்பி வந்திணைவர். அவர்களின் ஆதரவு கிடைக்கும்.
எதிரிகள் தொந்தரவு நீங்குமா? வழக்குகள் சாதகமாக அமையுமா?
எதிரிகளின் பலம் குறையும். கடுமையான போட்டிகளையும் சாதுரியமாக சமாளிப்பீர்கள். பழைய வழக்குகள் அல்லது சிக்கல்களில் சாதகமான தீர்ப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது.
வீடு வாகனம் வாங்கும் யோகம் இந்த ஆண்டு உண்டா?
ஆம், வீடு வாகனம் வாங்குவதற்கான முயற்சி வெற்றியாகும். அதற்கு தேவையான கடன் உதவி கிடைப்பதற்கும் வாய்ப்புள்ளது. புதிய வீட்டுக்கு குடிபெயரும் வாய்ப்பும் உண்டாகும்.
பூர்வீக சொத்து அல்லது பாகப்பிரிவினைகளில் உள்ள சிக்கல்கள் தீருமா?
ஆம், பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப மாறும். பாகப்பிரிவினைகள் சுமூகமாக முடிந்து பூர்வீக சொத்துக்களை விற்றுவிட்டு புதிய சொத்துகள் வாங்குவது பற்றி சிந்திப்பீர்கள்.
இந்த ஆண்டு முழுவதும் சாதகமான பலன்களை பெற நான் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன?
உங்களுக்கு ராசிநாதன் செவ்வாய் என்பதால் செவ்வாய்க்கிழமைகளில் முருகப்பெருமானை அரளிப்பூ மாலை அணிவித்து வணங்குவது தடை தாமதங்கள் நீங்கி முன்னேற்றமான பலனை தரும். சனி பிரதோஷ வழிபாடு செய்வது சிறந்தது.
நான் எதில் மிகுந்த கவனம் செலுத்த வேண்டும்?
வேலை பார்க்கும் இடத்தில் உங்கள் உயரதிகாரிகளுடன் சிறிது இடைவெளியை பராமரிப்பது நல்லது. யாரை பற்றியும் புறம் பேசாமல் சக ஊழியர்களுடன் நட்பை காப்பது அவசியம். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாகவும் கோபப்படாமலும் நடந்து கொண்டால் நல்ல லாபம் கிடைக்கும்.
மேஷராசி அன்பர்களே, 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நிதி உச்சத்தையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் திருப்தியையும் அள்ளித்தரக்கூடிய கிரக அமைப்பை கொண்டுள்ளது. குருவின் பார்வை, சனியின் லாப சஞ்சாரம், ராகுவின் தொழில் சார்ந்த யோகம் என அனைத்து கோள்களும் உங்களுக்கு ஆதரவாக கைகோர்க்கின்றன. இந்த ஆண்டு உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற உயர்வை நீங்கள் அடைவீர்கள் என்பது உறுதி. திட்டமிட்டு செயல்படுங்கள், உங்கள் நேர்மறை எண்ணங்களை பலப்படுத்துங்கள். இந்த சாதகமான காலகட்டத்தை முழுமையாக பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை வளமான பாதையில் இட்டுச் செல்ல வாழ்த்துகள். 2026ஆம் ஆண்டில் உங்கள் அதிர்ஷ்டத்தை எந்த துறையில் முதலீடு செய்து லாபம் காணப்போகிறீர்கள்? இந்த காணொளியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவருக்கு பகியுங்கள் மற்றும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.